அந்த வியாதி வந்துருமோ, இந்த வியாதி வந்துருமோ அப்படின்னு மனசுக்குள்ள பலர் பயப்படுறத பார்க்க முடியுது. ஒருவேளை லைட்டா கை வலிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு ஹார்ட் அட்டாக் வந்துருமோ அப்படின்னு பயப்படுறாங்க. இன்னும் சிலர் கொஞ்சம் சொல்ல போனா கையில ஒரு எறும்பு கடிச்சிருச்சு அப்படின்னா சுகர் வந்துருச்சோ அப்படின்னு பயப்படுறாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த வியாதிகளை குறிச்ச பயம் இருக்குது. ஆனா ஆண்டவர் என்ன வார்த்தை சொல்றாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம் சொன்னா, ஆண்டவர் சொல்றாரு, எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர்ன்னு சொல்றாரு. ஒருவேளை வியாதிகளை குறிச்சு நீங்க பயப்படுறீங்களா? இந்த வார்த்தையை அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவரே, எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன்னு சொல்லியிருக்கிறீங்களே, எனக்கு எந்த வியாதியும் வரக்கூடாதப்பா, என் சரீரம் முழுவதும் உங்க ரத்தத்தை தெளிங்கப்பா, தேவ பாதுகாப்பு எனக்கு உண்டாயிட்டப்பா, எந்த வியாதியும் எந்த பலவீனமும் எனக்கு வந்துடக்கூடாதுப்பா அப்படின்னு ஜெபிங்க. ஒருவேளை பலவீனங்கள் உங்களுக்கு வந்திருக்குதா? நீங்க சொல்லுங்க, அவர் எனக்கு பரிகாரியா இருக்கிறார், அவர் எனக்கு சுகம் தருவார், இந்த பலவீனத்தினின்று நான் சுகமாவேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாய் எந்த வியாதிகளும் உங்களுக்கு வராதபடி, எந்த வியாதிகளின் கூறுகளும் உங்களை பாதிக்காதபடி ஒரு பாதுகாப்பின் வேலி உங்க மேல இருக்கும். ஜெபம் பண்ணுவோமா? கிருபையுள்ள பிதாவே, ஆண்டவரே, நீங்க வார்த்தை சொல்லி இருக்கிறீங்கப்பா, அந்த வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன்னு. ஒருவேளை வியாதிகளை குறித்து பயந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எந்த வியாதியும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வில வராதபடி கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ள முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவேளை வியாதி உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பலவீனப்படுத்தி இருந்தா ஆண்டவரே, நீர் பரிகாரியா இருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புத சுகத்தை தரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய சுகவளிக்கும் வல்லமை உம்முடைய பிள்ளைகளுக்கு கடந்து வரட்டும், அற்புதம் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென். நீங்க சுகமா இருப்பீங்க, ஏன்னா சுகமளிக்கிற கர்த்தர் உங்களோட. God bless you.